நல்லா பாருங்க, அவங்க எண்ணெய் எடுக்க எடுக்க அந்த சின்ன கிண்ணியிலிருந்து எண்ணெய் வடியுது பாருங்க. நல்லா தெரியுதுங்களா? ஒவ்வொரு சொட்டா விழுகுது பாருங்க. அவங்க ஃபுல்லாகவே எட்டாங்க, ஒரு குறிப்பிட்ட அளவு எட்டாங்க. எடுத்த பின்னாடி அந்த சின்ன கிண்ணியிலேருந்து ஒவ்வொரு சொட்டா விழுகுது பாருங்க. இது வரைக்கும் ஒரு 3 லிட்டரு எடுத்து கொடுத்துருப்பீங்களா?
இன்னைக்கு மட்டும் எடுத்துட்டோம்.
இன்னைக்கு மட்டும் ராத்திரிலேருந்து இப்போ காலையில் ஒரு 9 மணி ஆக போகுது.
நைட்லேருந்து.
இது வரைக்கும் ஒரு 3 லிட்டரு பக்கம் எடுத்து கொடுத்தாங்களாம். நிறைய பேர் வந்து இங்கே பார்த்துட்டு போகிறாங்க. அந்த வடிஞ்சு கீழே சொட்டு சொட்டாக வரதை நான் திரும்பி உங்களுக்கு நல்லா தெளிவாக காட்டுறேன். கிட்ட போய் பாருங்கள். அவங்க எண்ணெய் எடுத்த பின்னாடியும் அந்த பெரிய பாத்திரத்துலேருந்து எண்ணெய் எடுத்த பின்னாடியும் வடிஞ்சு ஊற்றுது பாருங்க. நல்லா தெரியுதுங்களா? ஆக்சுவலாக அவங்க எடுத்தது வந்து பெரிய பாத்திரத்துலேருந்து, ஆனால் அவங்க சின்ன பாத்திரத்துலேருந்து அந்த எண்ணெய் அப்படியே வடிஞ்ச உடனே கீழே ஊற்றுது பாருங்க. இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து நிறைய வச்சுருக்காங்க. அது எப்படின்னா வித்தியாசமான நறுமண சுமலோடு இருக்குது. இங்கெல்லாம் இங்கே நிற்கவே முடியல, அந்த அளவுக்கு சுமல் வித்தியாசமாக இருக்குது. இதில் ஒரு 2 லிட்டரு பக்கம் இருக்கும். இன்னொரு இதில் வர மக்களுக்கு எடுத்து தராங்க. அவங்கள்ட்ட கொஞ்சம் இதை பற்றி கொஞ்சம் கேட்போம் உங்கள்கிட்ட.
என் பேர் ஸ்டெல்லாமேரி, வண்ணம்பட்டி பங்கு. இந்த எண்ணெய் வந்து போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் 2:30லேருந்து வடியுது. கிட்டத்தட்ட இது வரைக்கும் வந்து ஒரு எப்படி வச்சாலும் ஒரு 10-12 லிட்டருக்கு மேலே தான் எடுத்திருப்பேன். நேற்றைக்கு மட்டும் இந்த 2 நாள்னா அதிகமாக தான் வருது. இருக்க இருக்க குறையிற மாதிரி இல்லை, இருக்க இருக்க அதிகமாக தான் வருது. என்னால் மக்கள் வந்து அதிகமாக வர்றாங்க. கொடைக்கானல், விருதுநகர், கும்பகோணம், அப்புறம் இங்கே மற்ற பக்கம் எங்கே சுற்று பக்கம் செம்பட்டி, ஆத்தூர், நல்லமநாயக்கம்பட்டி, வட்டப்பாறை, அனந்தராங்கோட்டை, மேட்டுப்பட்டி, இந்த பக்கம் இருந்தெல்லாம் மக்கள் வர்றாங்க. வெள்ளோடு, முத்தழகுப்பட்டி, மார்க்கெட்லேருந்து நிறையா, இப்படி ஒவ்வொரு இடங்கள்ல இருந்தும் மக்கள் நிறைய வந்துகிட்டே இருக்காங்க. என்னால் எடுத்து கொடுக்க கூட முடியல, அந்த அளவுக்கு வந்துட்டு தான் இருக்காங்க. நான் நைட்டு எப்படி ஒரு 12, 12:30 ஆயிரும் நான் படுக்கிறதுக்கு. இப்போ அந்த அளவுக்கு வந்துட்டே தான் இருக்காங்க, மக்கள் வந்துகிட்டே இருக்காங்க. ஆனால் எதுக்கு சந்தியாப்பர் வந்து எனக்கு இப்படி ஒரு புதுமையை கொடுத்துருக்காருன்னு தெரியல. ஏன்னா எனக்கு நான் திருப்பி கூட நினைச்சேன், ரிட்டர்ன் கொண்டு போய் நம்ம கொண்டு போய் ஃபாதர்கிட்ட கேட்டுட்டு மறவப்பட்டியில சந்தியாப்பர் கோயிலே இந்த எண்ணெயை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பங்கு சாமியார்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். அதுக்கு முன்னாடி ரொம்ப எனக்கு டயர்டாகவும் இருக்கு. சில நேரத்தில் நைட்டு யோசிப்பேன், நம்ம எங்கேயுமே வெளியில போக முடியலையே, கொடுத்துருவோம் கொண்டு போய் அப்படின்னு சொல்லிட்டு காலையில ஒரு நாள் எழுந்திருச்சு, 2 நாளைக்கு முன்னாடி காலையில எழுந்திருச்சு, சரி ஃபாதருக்கு ஃபோன் பண்ணி Marava Patty சாமியாருக்கே கேட்டுருவோம் அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபாதர்கிட்ட ஃபோன் பண்ணி, இப்படி ஃபாதர் இந்த மாதிரி இருக்கு, நான் கொண்டு போய் அங்கே வச்சிடலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனால் சொல்லும்போது அப்போ அவர் ஒரு இது சொன்னார் எனக்கு, சந்தியாப்பர் வந்து அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு அவரை பற்றி தெரிவிக்கிறதுக்காக உங்க வீட்டில் வந்து இப்படி வந்திருக்கு, ஏன் மற்ற இடங்கள்ல வரக்கூடாதா, நீங்க அதை கொண்டு போய் ஒரு நாளும் திரும்பி வைக்கக்கூடாது, அவர் கொடுத்த ஆசீர்வாதத்தை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி நீங்க கொண்டு வைக்கிற மாதிரி ஆயிரும், அதனால வர வர நீங்க எடுத்து கொடுத்துக்கிட்டே இருங்க, மனநோகாம எடுத்து கொடுத்துக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதே மாதிரி நானும் கொடுத்துட்டு இருக்கேன். மக்கள் வந்து வாங்குறாங்க. கை வலி போயிடுச்சு, தலைவலி போயிடுச்சு, கால் வலி போயிடுச்சு, வீட்டுல இருந்த பிரச்சனைகள் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் வந்து வந்து சொல்லிட்டே தான் இருக்காங்க எல்லாருமே. இன்னும் அதிகமாக தான் மக்கள் வந்துகிட்டே இருக்காங்க. அப்போ வந்து உதாரணத்துக்கு ஒரு இது வந்து சொன்னாங்க எனக்கு அந்த ஃபாதரு, எலியாவில் அந்த இதுல ஒன்று அந்த அரசர்கள்ல வந்து 1 அரசர்கள்ல வந்து 17வது அதிகாரத்துல 8வது வசனத்துல இருந்து வாசிக்க சொல்லி, அதுல வாசிக்கும் போது அந்த சாரிபாத்துக்கு வந்து எலியா பண்ண அந்த சாரிபாத்துக்கு போய் அந்த கைம்பெண்ணுக்கு செய்த அந்த இதெல்லாம் சொல்லி சொன்னாங்க, படிச்சு பாருங்க. அப்புறம் திரும்ப மறுபடியும் அந்த 2 அரசர்கள்ல 4ஆம் அதிகாரத்துல இருக்கு. ஆனா அதை படிச்சு பார்க்கும்போது அந்த பைபிள்ல உள்ளது அப்படியே நடந்திருக்கு என் வீட்டுல. அதே சந்தியாப்பருக்கு இந்த அற்புதத்தை செஞ்ச அந்த ஒரு புதுமையை என் வீட்டுல வழங்கினதுக்கு, இவ்வளவு மக்கள் வந்து போறதுக்கு நான் அந்த அளவுக்கு ஒரு இது அனவ கிடையாது. ஆனா நான் ஒவ்வொரு நாள் நினைப்பேன், எதுக்கு இப்படி இவ்வளவு ஒரு புதுமையை கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. என் வீடு தேடி சந்தியாப்பர் வந்ததுக்கு சந்தியாப்பருக்கு கோடானு கோடி நன்றி.